நமஸ்கார், மொர நாவ் ஆனந்த் பாபு. இல்ல அவரிய பிப்ரவரி 23ஆம் தேதி 2025 அவிகினு Sourashtra High School Council election அவிகின் சலஞ்சாரியா மெனிகினு வாட்ஸ்அப்புமு ஜுகு இன்ஃபர்மேஷன் அவேசி. தெல்ல மாமு AKR team, T.N. Kuppusamy team மெனியினு the team அவி எலெக்ஷனும் அவி ஹிப்பிராசி. ஸோ இல்ல the team அவிகினு கே ஓசு மில்லி அவிகினு ஹிப்பியோதியா, அதாவது கெவால் எலெக்ஷனும் அவிகினு இல்ல தி டீமுஸ் அவிகினு போட்டி தேயா. தெலே மாதிரி இல்ல ஓசு மில்லி இனு ஹிப்பிரியா. ஸோ இக்க லௌத்த அவிகினு இனு ஓழும் அவி ஜொஞ்சத்த முசேனி மெனரியா அவிகினு கக மெனரியா அவிகினு அஸ்கி எங்க உண்ட கேள்வி கன்செத்த. ரெண்டாவது இங்க பூரா அவிகினு அவர முன்னும் லய ஒரு சில கேள்வி அவிகின் புசுனோ மெனிகின் லவரியா. ககமனா 30 ஒசூர் ஹிகின் அவிகினு கிட்டத்தட்ட மூணு தலைமுறைகின் அவி உண்ட குரூப் அவிகினு, AKR மெனரிய குரூப் அவிகினு ஸ்கூலும் எலெக்ஷனும் அஸ்கி எலெக்ஷனும் தொடர்ந்து ஒண்டால் மில்லி ஒன்னாத்த ஜொஞ்சிலே செத்த. ஸோ திசனி சேத்த டீமுக ஸ்ட்ராங் ஹொயா உண்ட டீமுக அவிகினு அப்போஸ் கெரிகினு இல்ல டீம் அவி T.N. Kuppusamy doctor team அவிகினு ஹிப்பிரியா. ஸோ இங்கஜல் முன்னும் காய் காய் சே இனு கொல்ல மாதிரி பேக்ரவுண்டும் ஹொய கேண்டிடேட்ஸ் கன் சே மெனத்தை அவிகினு துர சார்பும் மீ புசுனோ மெனிகின் ஆஸ்த பொடரியா. ஸோ தெலக அவிகினு அத்த ஒண்ட ஒண்ட தங்கல் ஒண்ட ஒண்ட கேள்வி புசுலே அவிங்க.
அமி தமிழ் medium, English medium many சௌதிகினு அத்த ஒண்ட லெவலும் அவிகினு பொசிஷனுக்கு அவுட்ரியா சோசியலும். அத்த மீ அவி மொர பில்லலு சோதನ್ನ மெனத்தவளு ஒண்ட CBSE தெல்ல மாதிரி அவி அடுத்த லெவலுக்கு சோதನ್ನ மெனிகினு மீ உண்டென்ஹா மொரசொன் சேத்த அஸ்கி பேரண்ட்ஸ் அவி ஹவுடரியா. இசனி ரஹத்தவலு அத்த சேத்த சௌராஷ்ட்ரா ஸ்கூலும் அவிகினு CBSE மெனத்தை புரா அவி நீ சௌராஷ்ட்ரா பாய்ஸ் ஹை ஸ்கூலுமோ. காமனா இக்கை மதுரைம் கல்யாசன மெயின் தாமும் சேத்த. ஸோ இசனி ரஹத்தவலு துமி ஜொஞ்சி அவி ஆஸ் மெனதி இல்ல ஸ்கூல் அவி CBSE தரம் அவிகின் கல்யாத்தமு செய்கி, நீ CBSE கின் மச்சத்தமு செய்கி, இல்ல பத்தி துர பதில் காய, துர ஒப்பீனியன் காய மெனி அமி கலல்னோ மெனி ஆஸ்த பொடரியா.
இல்ல சொக்கட் கேள்வி சி, CBSE medium மெனத்த எந்த வேன் பாப்பத ஹொயிலே அவுட்ரியா. அவர ஸ்கூலும் கோகோ தௌரானி தவாயா மெனி வத்தகரத்தகோ பி. சுதர்சன சங்குதரிய தென வத்தகரன்.
அஸ்கிதங்க நமஸ்காரு. டாக்டர் TN கேதான் மோ இல்ல பத்தி வத்தகர் மென்றிய ஜுக்கு சந்தோஷ தன்னு கலலரியா. அத அஸ்கி பொல்டம் அத கோண சேத்த மெனதி பொதுகன் அவி சாதாரண தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் சோதா அத பில்லல் விரும்பரேனி. ஒன்னு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு, நீ மெனதி இங்கிலீஷ் மீடியமு, நீ CBSE, Indian standard, ISC சனி மெனி மெனரியா. அவர ஸ்கூலும் அவி ஜுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சுக்கட் சேத்த, உள்கட்டமை 13 ஏக்கர் வேன் சேத்த. லோத்த சேத்த விருதுநகர் நாடார் ஸ்கூலு, தியாகராஜ மாடல் ஸ்கூல் பூரா செல்ஃப் ஃபைனான்ஸ் கோர்ஸ் மெனி அர்மங்கிரிகினு பில்லலு மினிமம் ஃபீஸ் கள்ளி சொக்கட்சி கட்டராஸ். தெல்ல கேவால் ஜெனரல் பாடி மீட்டிங் வேல் மிஜி மெனயா. தெனு கரத்த அமி கெர காயி மெனத்த வத்தியார்னு அவி வத்தியார்னு ஹாத் கட்டியா கமிட்டி ம்ரி. ரெண்டாவது CBSE me கக கெரா ஹொனா சேத்தக 5 கோடி ரூபா பஜே.
5 கோடி ரூபா ஹேதிசி உண்ட பில்டிங் தனிகன் தெலக தெக்கண்ணா, தனிகன் வார்டு கண்ணா, அது பராட்ரி ரோட்ரி என்ட்ரன்ஸ் வார்டு கண்ணா, தெல்லபுர கெரெதிசி அவங்க பெர்மிஷன் தெனு மென. மீதெல்லாம் புசேசி ஹை ஸ்கூலு இக்க மொண்ட பில்டிங்கு இக்க சொத்து சேத்தேனு. ஒண்ட 5 கோடி தும்மி ஒண்ட the phone கெரெதிஸ் ஃபாரின் உம்ரி 10 கோடி வேணும் அவத்த வாய்ப்பு சேத்த. அவர் பில்லல் ஜுகுதன அவங்க நொம்மி வாய் தேத்த ரெடிக சேத்த. தும்மி தெல்ல கா கெரரி ஹினி மெனயா. தம்மி தெவச்சி மெனரியா அவர கமிட்டி தும்மி அத்தங்க ஜொம்சாடேதி Dr. TNK தான் தெங்க குரூப் உம்ரி அவரி அமி மீம்ல ஹிப்ரியா அவங்க ஜொம்சாடேதி அமி கட்டாயங்க ஒன்டே வருஷமு CBSE syllabus கள்ளி அணி தெல்ல ஒண்ட தனி உள்கட்டமைப்பு ஸ்கூலுமு ஒண்ட ஓர்த்தகிரி கவர்மெண்ட்டும் ஆர்டர் கடி சல்தகெத்துவே மெனத்த துஜல் வாக்குறுதி தேரியா. 5 கோடி ரூபாய் அமி 50 கோடி இருந்து அமி ஃபாரின் உம்ரி டொனேஷன் கடத்த அவங்க தைரியம் சேத்த அமி கெருவே. ಎಲ್ಲ ಏನು ಕೆನ್ನಾತ ಗೋಸು ಬಿಸಿರಿ ವಡಿ ಸಿಲಿ ಸರಿ ಸಂಗಾಡಿ ಕಾಯ ಮೆನದಿ ಅತ್ತ ನನ್ಕೊಡ ದೇತೇನು ಪೂರ ಧಕ್ಕಿ ದೇರಿಯ ದೇರಿಯನಿ ಅತ್ತ ಸೇತೆ ನಿರ್ವಾಹமுல நொம்கே நித்த ஜேட்ரியா. காவன நிஸ்த தேடா பல்டா மட்ட தெனு சீலி சேத்த. அமி காய் மலரே தேடா பல்டா அவர பல்டா அமி கென்ன மணி அத்த ஆஸ்தா படாரியா. தெவச்சி தும்மி அஸ்கே நாங்க ஓட்டை ஜொம்ஜன்னா அமி CBSE அடுத்த வருஷம் அவுடியா மெனதி அடுத்த கல்வி ஆண்டு கட்டாயங்க அமல் கருவே மணி அமி உறுதி கல்லரியா. நமஸ்கார்.